திருப்பாவை இருபத்தி மூணாம் பாடல். மாரிமலை முழஞ்சில் மன்னிக் கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்த்துதறி முறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமாம் போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போர்த்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம்பவாய். இதன் பொருள் விளக்கம்: மழைக்காலத்தில் மலையிலுள்ள குகையில் உறங்கும் பெருமைமிக்க சிங்கம் விழிக்கிறது. அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. நாற்புறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது. அதே போல காயாம்பு நிறத்தையுடைய கண்ணனே, நீயும் வீரநடை போட்டு உன் கோயிலிலிருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய். வேலைப்பாடுகளுடைய கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டுகிறோம். எதிரே இருப்பவர் கடவுள் என்பதற்காக வீட்டை கொடு, பொருளை கொடு, நகையை கொடு, வாகனத்தை கொடு என்று நாம் கேட்கக்கூடாது. நியாயமான கோரிக்கைகளை மட்டுமே இறைவனிடம் கேட்க வேண்டும். இதைத்தான் ஆயர்குல பெண்கள் நாங்கள் கேட்பது நியாயம் என்றால் மட்டுமே கொடு என்றார்கள். அவர்கள் எதை கேட்டார்கள்? அந்த கண்ணனையே கேட்டார்கள். அவனோடு கலந்துவிட்டால் சோறு, வாகனம், நகை, நட்டு, பட்டு இதெல்லாம் எதற்கு நமக்கு? அதற்கெல்லாம் மேலான பேரின்பம் அல்லவா அவன். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.